பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த கோரி போட்டோ ஜியோ சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை ஆட்சியர் அலுவலகம் அருகே பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் செயல்படுத்துதல் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போட்டோ ஜியோ சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இச்சங்கத்தின் மாவட்ட தலைவர் கீதா, ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் தௌமணி, தமிழ் மாநில அரசு பணியாளர்கள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் கனகமுத்து, தேசிய ஆசிரியர் சங்கத்தின் மாநில இணை செயலாளர் ராஜகோபால், தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் மாவட்ட தலைவர் சந்தோஷ்குமார் உள்ளிட்ட இச்சங்கத்தை சேர்ந்த அனைத்து சங்க பொறுப்பாளர்கள் பங்கேற்று கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தமிழ்நாடு அரசு தனது தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதியின்படி காலம் தாழ்த்தாமல் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வு முறையை அமல்படுத்த வேண்டும். தமிழ்நாடு அரசு அலுவலர்களுக்கு வழங்கிய ஏழாவது ஊதிய குழு நிர்ணயத்தில் இருபத்தி ஒரு மாத நிலுவைத் தொகையினை பணியாளர்களுக்கு வழங்காமல் நிலுவையாக உள்ளதால் அதனை விடுவித்து இருபத்தி ஒரு மாத நிலுவைத் தொகையினை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர்.
ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து. களைய வேண்டும், களைய வேண்டும், களைய வேண்டும், களைய வேண்டும். இடைநிலை ஊதிய முரண்பாட்டை உடனடியாக களைய வேண்டும். நிரந்தரம் செய், நிரந்தரம் செய், நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். அங்கன்வாடி பணியாளர்களை, சத்துணவு அமைப்பாளர்களை, ஊர்ப்புற நூலகர்களை நிரந்தரம் செய், நிரந்தரம் செய், நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். எம்ஆர்பி செவிலியர்களை, எம்எல்ஹெச்பி பணியாளர்களை, எம்டிஎம் சுகாதார எம்பிஹெச்பிடபிள்யூ பணியாளர்களை நிரந்தரம் செய், நிரந்தரம் செய், நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். தொகுப்பூதிய பணியாளர்களை, பகுதி நேர பணியாளர்களை நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று.
தமிழ்நாடு பட்டதாரி கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் சந்தோஷ்குமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக இங்கே கூடியிருக்கக்கூடிய அன்பு.